நம்மளை குளிக்க வர்ற மாதிரி ஹலோ, ஆ நம்பர் எடுத்தாச்சாம் பதிமூணா? ஆ நம்பர் நானும் ஆ யாரும் இருந்தா அப்போ பாருங்க. அப்போ நான் சரியா பாருங்க, நஷாம் குளிக்க ரெடி ஆகுறாரு. எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. அஷாம் பார்த்தீங்க, இதுதான் இந்த Oluvil அஷ்ரப் நகர் ஏரியா தான் இதுவும். பாருங்க, வெள்ளாமையெல்லாம் எப்படி அழிஞ்சிங்கன்னு பாருங்க. வெள்ளாமையெல்லாம் வந்து கடுமையாக அழிஞ்சு போயிடுச்சு. நிறைய வெள்ளாமைகள் அந்த வந்த பெரிய வெள்ளத்தில் எங்களோட வெள்ளாமையெல்லாம் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு. என்ன அஷாம் குளிக்காரா? இங்கே பாரு அஷாம், என்னடா இது? அப்படியே போ மானே, அப்படியே போ. வெள்ளாமை எப்படி அழிஞ்சிங்கன்னு பாருங்க. இயற்கை அழகு கொஞ்சம் அஷ்ரப் நகர். வெள்ளாமை எப்படி பெய்துன்னு பாருங்க. நிறைய வெள்ளாமை எல்லாம் கதிர் பாஞ்ச வெள்ளாமைகள். ஒன்றுக்கு மடுக்கையில் இல்லை, அதெல்லாம் அப்படியே பெய்து வந்த மழை வெள்ளத்தில். பாதையும் இல்லை அங்கால. அங்கால வாரத்துக்கு மற்ற பாதையும் இப்போ இல்லை. நாங்கள் இப்போ வாரண்டி சென்ன இந்த பாதையெல்லாம் பெறணும். அந்த ரோட்டை அந்த கடையால் வந்து அப்படியே வந்தால் இப்படி ஒரு பாதை ஒன்று வருது. இதுவும் இதாலேயும் வாகனங்கள் வரையில, பைக்கில் மட்டும் வரலாம். வாரண்டா ஆ கடு நீச்சல்லாப்பா. பாருங்க, வேற இப்போ குளிச்சு முடிஞ்சுனாங்க. திருப்பி போயிட்டு இருக்கோம் பயணத்தை. வெள்ளாமையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த எல்லாம் வந்து வயலெல்லாம் அழகா இருக்கு, நல்ல அழகா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த எல்லாம் சில இடத்துல விட்டு அப்படியோ ஒரு சின்ன குளியல் ஒன்று குளிக்குது. அப்படியோ ஒரு இயற்கை பயணம் ஒன்று போயிட்டு இருக்கோம். என்னடா மாதிரி ஒரு இயற்கை பயணம் ஒன்று போயிட்டு இருக்கோம். இஞ்சாலெல்லாம் வெள்ளம் வெட்டுப்படுது. தண்ணிக்குள்ளால மெல்ல வெட்டி கரையேறாங்க. தண்ணி தான் மெல்ல மெல்ல வெட்டி கரையேறும். பாருங்க, அங்காலையெல்லாம் வந்து வெள்ளம் வெட்டுப்படுது. அங்காலையெல்லாம் வந்து வெள்ளாமைகள் வெட்டுப்படுது. சில இடத்துல தண்ணிகள் மழைகளால் இனியும் வெள்ளம் மெல்ல இஞ்சால வெட்டல. சில ஏரியாவெல்லாம் வெட்டி வெட்டி மெல்ல மெல்ல கரையேறான். இல்லை மிஷின் ஒன்று வேலையில் பாருங்க, அதெல்லாம் வெட்டுப்படுது. சில சில இடத்துல வெட்டுப்படுது. என்ன ஆ சூரியன் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த வெள்ளாமற்ற இடத்த பாருங்க, கொக்கு பிடிக்குன்னு வெள்ளை வெள்ளை வளங்கள் இவங்க கதிர் இது செய்ய போறாங்கல்ல. இயற்கை வளம் நிறைந்த கிழக்கு மாகாணம் பாருங்க. விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. வெள்ளாமை என்ன சரி, அவங்களுக்கு வந்து முள்ளு கொத்து மலை.
கொஞ்சம் பண்ணி தண்ணி டேய்.
பாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வந்த வெள்ளத்துல போனது பாதைகள் தான் இதெல்லாம். மண்ணெல்லாம் வச்சு நிறங்கையாண்ணா எப்படி பெய்யுதுன்னு பாருங்க. கரடு முரடான பாதையால வந்து உங்களுக்கு நான் காட்டுறோம். எங்கள் வீடியோ பார்க்குறதோட அப்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மாமா.
அழகான மலை, இது இயற்கையாக வந்த மலைகள். வளர்ச்சி வந்த வயல், அதுக்கு நடுவில் ஒரு மலை, அழகான மலைகள். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு மலை, அப்படியே பாருங்க இங்கால ஒரு மலை, எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகான இயற்கை வளம் நிறைந்த கிழக்கு மாகாணம். என்ன பாதைகள் தான் கொஞ்சம் வந்த வெள்ளத்துல கினியா கலையில இருந்து வந்த தண்ணி.
மண்ணை பார்த்து யாருக்கு
என்ன செய்யணுமாமா? என்ன ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கா தம்பி. ஓ என்ன சாமான் தம்பி? ஆ நெல்லா.
இப்படி வச்சா சரி, அப்படி தெரியாது.
இல்லடா, இப்படி வச்சு இருக்கின்ற அவ்வளோ தம்பி பட்ட மாதிரி.
ஆ கொஞ்சம் அப்படியே சாதின மாதிரி போ. இல்லை நீ கத்தி பாட்டில் வைங்க, நீ வைக்கிற வாடு போல. ஆ
காணும்.
ஆ
அவசரப்படாம எடுங்க தம்பி.
எப்படி பாருங்க பாருங்க மயில் ஒன்று எவ்வளோ அழகாக விரிச்சிட்டு நிற்கண்டு பாருங்க. எப்படி இருக்கேன்னு பாருங்க. அழகான உங்களுக்கு ஒரு இயற்கை காட்சியாக அது.
வரையில போகல.
எப்படி இருக்கேன்னு பாருங்க. கிட்ட போனால் பறந்துடுமோ தெரியா. நம்ம கிட்ட போனால் அந்த சிறகு இது செய்கிற
Arjath விளங்கு தொண்டையில.
சிறகு இது செய்யும். சிறகு கிட்ட போன மனுஷன்னா ஆனால் ஓடுது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கேன்னு எப்படி இருக்கேன்னு பாருங்க. எப்படி இருக்கேன்னு பாருங்க. ஒரு ஒரு நேச்சர் காட்சி ஒன்று காட்டுறதுக்காக வேண்டி தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம். மயில் தோகையை விரிச்சிட்டு எப்படி நிற்கன்னு பாருங்க. அது இயற்கையா மயில் மயில் தோகை விரித்து ஆடுது. அண்ணா இது செஞ்சுட்டு கிட்ட போ இதாகிட்டு எப்படி ஃபுல்லாக மயில் தான் நிற்கும் இந்த ஏரியாவில் பாருங்க. மலையை வளைச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு நேச்சர். இந்த வெள்ளாமையெல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கு. சூரியன் நம்ம கூடிய வேற போவதாகும்.
பாருங்க, ரோட்டு தான் பாதை தான் கடும் மோசமாக இருக்கு. வந்த தண்ணி அள்ளினதுல மீது கடும் சேத மாதிரி பாதை. பாருங்க, விவசாயி எல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த வெள்ளாமையை வெட்டி அதை எடுத்து தண்ணி பாதை ஒரு பக்கம் எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் அதை எடுத்து ஃபுல்லாக மயில் தான் நிற்கிதுல. வெள்ளாம் வெட்டி முடியத்தான் யானை வரும். வெள்ளாம் வெட்டி முடிய யானை வரும். பாருங்க, இதான் அந்த மண்ணோட
வந்தேன்.